கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் கொடுக்கிற அவருடைய வார்த்தை சங்கீதங்கள் புஸ்தகம் எண்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே நாலாவது வசனம், என்றென்றைக்கும் உன் சந்ததியை நிலைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு தருகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில கூட இன்றைக்கு பிசாசு நம்மையும் நம்முடைய சந்ததியையும் அழித்துவிட வேண்டும் என்று முயற்சி செய்கிறான். நம்முடைய சந்ததியை, நம்முடைய பிள்ளைகளை தாறுமாறாக நடக்க பண்ணி அவர்கள் இல்லாமல் போக வேண்டும் என்று சொல்லி அவர்களை பல வகையிலே நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்றென்றைக்கும் உன் சந்ததியை நிலைப்படுத்துவேன். உங்களுக்கு பிள்ளைகளை கொடுத்தவர் கர்த்தரே. கர்ப்பத்திலே உங்களை உங்களுக்கு பிள்ளைகளை உருவாக்கினவர் கர்த்தரே. அந்த பிள்ளைகளை எந்த ஒரு குறையில்லாமல் இந்த பூமியில பிறக்க செய்தவர் கர்த்தரே. பிறந்த பிள்ளைகளை இதுவரையும் அவர்களை வளர்த்துவதற்கு உதவி செய்தவர் கர்த்தரே. அதனாலே அப்படிப்பட்ட நிலைமையில நம்முடைய சந்ததியை சத்துரு அழிக்க வகை தேடினாலும் நம்முடைய சந்ததி ஒரு நாளும் கர்த்தர் அழியாதபடிக்கு என்றென்றைக்கும் நிலைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய சந்ததியை அவன் அழிக்க எவ்வளவோ முயற்சி செய்தும் அந்த சந்ததியை அவன் அழிக்க முடியவில்லை. நாமும் கூட இயேசு கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அதனால நிச்சயமாக நம்முடைய சந்ததியும் கர்த்தர் நிலைப்படுத்துவார் என்று வாக்கு கொடுக்கிறார். என்றைக்கும் நம்முடைய சந்ததியை நிலைப்படுத்தி கர்த்தர் நம்மை நம்முடைய சந்ததியை ஆசீர்வதிப்பார். நம்முடைய சந்ததியை தேவனுக்கென்று மகிமையுள்ள சாட்சியாய் விளங்க பண்ணுவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.